Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
Ranipet மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினத்தை சூரையைச் சேர்ந்த லித்திகா என்ற குழந்தைக்கு கேன்சர் மருத்துவ செலவிற்காகவும், கட்டளை பகுதியைச் சேர்ந்த வித்யாஸ்ரீ, சோளிங்கரைச் சேர்ந்த முகமது சல்மான், பொற்செல்வி, மலையனூர் பகுதியைச் சேர்ந்த புஷ்பா, வேலம் பகுதியைச் சேர்ந்த தீன ரஞ்சனி, சோமசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த குணலட்சுமி உள்ளிட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் நேரில் சந்தித்து கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை கேட்டு மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட சோளிங்கர் M L A A M Munirathinam தனது சொந்த நிதியில் இருந்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் மருத்துவ செலவிற்காக ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை வழங்கினார். அப்போது மாவட்ட செயலாளர் அருண், நகர தலைவர் கோபால், ஒன்றிய தலைவர்கள் மற்றும் பலர் உடன் இருந்தனர்.